அனைவருக்கும் காலை வணக்கம். இங்கே பாருங்கள், நம்ம கத்திரிக்காய் செடியில் மாவு பூச்சி தாக்குதல் வந்துட்டாங்க. மறுபடியும் மறுபடியும் வருவேன் அப்படின்ற மாதிரி மறுபடியும் மறுபடியும் வந்துட்டாங்க. இதுக்கு நான் எதுவுமே பண்ண போகிறதில்ல, என்னுடைய வைத்தியமே எனக்கு போதுமானதாக இருக்குது. உடல் வலி இல்லாமல் செலவு இல்லாமல் நான் செய்கிற ஒரே உரங்கள்ங்க. அதே மாதிரி கீழே கொட்டின உடனே அப்படியே விட்டுறக்கூடாதுங்க. அந்த இடத்தையும் க்ளீன் பண்ணால் தான் மற்ற செடிகளுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்ததுக்கும் இப்போ நீங்கள் பார்க்குறதுக்கும் பாருங்கள், க்ளீனாக ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி மெத்தடு தாங்க எனக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்குது. எல்லா செடியும் பிடுங்கி போட்டுடலான்னு வரும்போது கடைசி ட்ரைன்னு சொல்லி இந்த மாதிரி ட்ரை பண்ணி நான் பண்ணி விட்டுட்டேன். அதே மாதிரி நிறையா பாதிக்கப்பட்ட எல்லா இலைகளையும் பிடுங்கிட்டு குச்சி மாதிரி வச்சுருந்தேன். இப்போ தளிர்கள் பாருங்கள். என்னுடைய கத்திரிக்காய் தோட்டமா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஃபுல் வளர்ச்சிங்க, ஃபுல்லாக இங்கே பாரு. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், க்ளீன் ஆகிட்டாங்க செடிகள். எவ்வளோ தளிர்களும் எவ்வளோ ஒரு பூச்சி தாக்குதல் இருந்து நம்ம இந்த செடிங்களை காப்பாற்றிருக்கோன்னு உங்களுக்கே தெரியும். அவ்வளோ பூச்சி தாக்குதல் இருந்தாங்க, எல்லாத்தையும் க்ளீன். கொத்து கத்திரிக்காய் செடி ஒரு சின்ன பராமரிப்பு தான். இந்த மாதிரி அடியில் வர இலைகளெல்லாம் கட் பண்ணி விட்டுடணும். அப்போ காய்கள் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும், நிறைய காய்கள் பிடிக்கும். அதை தாங்கி பிடிக்கிறதுக்கு இந்த ஒரு இது போதும். நம்ம அது மாதிரி பழுத்த இலைகள் ஏதாவது இருந்தால் அதையும் ரிமூவ் பண்ணிடலாம். எக்ஸ்ட்ரா இருக்க இலைங்கள்லாம் ரிமூவ் பண்ணும்பொழுது இன்னும் செடிகளுக்கு சத்துக்கள் நிறைய கிடைக்கும், நிறைய பிஞ்சுகள் விட ஆரம்பிப்பாங்க. அப்படியே ரெண்டாவது செடி நிறைய பிஞ்சுகள் விட்டாச்சு. இதெல்லாம் புது செடிங்க, பழைய செடி கிடையாது, இதெல்லாம் புது செடி. சூப்பருங்க. இதுவும் நான் புது செடியில் புது விதமான கத்திரி. இது உஜாலா கத்திரி மாதிரி இல்லை, நாட்டு கத்திரி மாதிரி இருக்குது, வேலூர் கத்திரி மாதிரி. Super super. பிஞ்சுகளும் நிறையா விட்டுருக்காங்க.
அப்படியே வேண்டாத களை செடிகள்லாம் பிடுங்கிடுங்க. நம்ம வந்து காய் காய்ச்சி ஒரு சில இலைகள் வந்து சுருங்கி போயிருந்தால் அந்த செடிகளையும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. இதெல்லாம் நம்ம செடிகளுடைய வளர்ந்து ஆரோக்கியத்தை கெடுக்கும் இது அத்தனையுமே. அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு செடிகளுக்கு நான் ஃபஸ்ட்டு மண்புழு உரம் கொடுத்துருந்தேன். இப்போ வீட்லேயே தயாரித்த கம்போஸ்ட்டு, அதில் கொஞ்சம் டீ தூள் நைட்டே ஊற வச்சுட்டேன். அதை வந்து நல்லா தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அந்த டீ தூளை வந்து நான் அப்படியே கம்போஸ்ட்டோடு கலந்து செடிகளுக்கு கொடுக்குறேன் நான். அது செடிகளுடைய வந்து வளர்ச்சிக்கு வேர் ஊட்டியாகவும் ரொம்ப செயல்படும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிசல்ட்டு கிடைக்கும் உங்களுக்கு. அந்த டீ ஊற வச்ச தண்ணியை இலைகளுக்கு மேலே தெளித்து விட்டுருங்க. சூப்பர் ஹார்வெஸ்ட்டு கிடைக்கும். பார்க்குறதுக்கே வந்து உங்களுக்கு சந்தோஷப்படுற அளவுக்கு அறுவடை அள்ளிடலாம் நம்ம. ட்ரை பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லது கிடைக்கும்.
நூறு சதவீதம் வெற்றி.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.